நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பணியிடத்தை வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடியில் வந்து போஸ்டிங்கே கிடையாது. ஸ்ரீவைகுண்டத்தில் நாலு போஸ்டிங்கு, திருச்செந்தூரில் ஏழு போஸ்டிங்கு, சாத்தான்குளத்தில் எட்டு க காலி பணியிடங்கள், ஏரலில் ரெண்டு, கோவில்பட்டியில் வந்து ஏழு, ஒட்டப்பிடாரம் வந்து ஐந்து, விளாத்திக்குளத்தில் வந்து பதிமூணு, எட்டயபுரம் பத்து, கயத்தாறில் இருபத்தி ஒன்று. ஆக மொத்தம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு பணியிடங்கள் வந்து இருக்குது. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வாசிப்பு திறன் மற்றும் எழுத்து திறன் தேர்வு வந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நடக்குது. நேர்காணல் நடைபெறும் நாள் வந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதியான நபர்களின் பட்டியல் விடுதல் மற்றும் நியமன ஆணையம் வந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்ச வயசு வந்து இருபத்தோரு வயசு, அதிகபட்சம் வந்து முப்பத்தி ரெண்டு. நீங்கள் பிசி, எம்பிசி, பழங்குடியினர், எஸ்சி, எஸ்டியாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் முன் மேன்னா நாற்பத்தெட்டு வயசு வரையும், மாற்றுத்திறனாளின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. இது வந்து டென்த்து பாஸ் இல்லைன்னா ஃபெயிலு. அதே மாதிரி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி தொகுதி ஹையர் செகண்டரி, டிப்ளமோ, ஐடிஐ படிப்புக்கு மேலும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி சான்று வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே விண்ணப்ப எண் நாளெலாம் ஃபில் பண்ணக்கூடாது. விண்ணப்பதாரருடைய பெயர் வந்து தமிழில் உங்கள் பெயர் வந்து முனீஸ்வரினா முனீஸ்வரி அப்படின்னு போட்டுடணும். இனிஷியலோட இனிஷியல் வந்து பின்னாடி தான் இருக்கணும், கடைசியில் தான் இருக்கணும். திரும்ப இங்கிலீஷில் டென்த் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதிக்கங்க. ஆதார் நம்பரு, உங்களுடைய அப்பா பேர் தான் எழுதணும், கணவர் பேர் எழுதக்கூடாது. வயது எழுதிடணும், பாலினம் ஆனா பெண்ணா அப்படிங்கிறத எழுதிக்கிறணும். விண்ணப்பதாருடைய உங்களுடைய ஃபோட்டோ வந்து சைடில் ஒட்டிடணும். அதுக்கடுத்து நீங்கள் எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிடணும். விண்ணப்பிக்கும் மா வட்டத்தை மென்ஷன் பண்ணிடணும். உங்களுடைய முகவரி, அடுத்து பின்கோடு நம்பர்லாம் நோட் பண்ணிடணும். அடுத்து மொபைல் நம்பரு, மின்னஞ்சல், மெயில் ஐடி கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. தேசியம் வந்து இந்தியன், மதம் வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு, ஜாதி வந்து உங்களுடைய ஜாதி பேர் எழுதிடணும். நீங்கள் என்ன கல்வி தொகுதி வந்து கடைசியாக என்ன முடிச்சிருக்கீங்களோ, டென்த்து டுவெல்த்து டிகிரி என்ன முடிச்சிருக்கோ அதை வந்து கொடுக்கணும்.
காவல்துறையில் போலீஸ் ஸ்டேஷன் ஏதாவது இருக்குது இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. மிதிவண்டி ஓட்ட தெரியுமானா ஆம் போட்டுருங்க. அதுக்கடுத்து இரு சக்கர மோட்டார் வாகனம் உரிமை இருக்குன்னா டிக் பண்ணிடுங்க, டூ வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸோட நம்பரை வந்து நோட் பண்ணிடணும். நீங்கள் ஆதரவற்ற விதவைனா ஆம்னு கொடுங்க. முன்னாள் இராணுவத்தினா நோ கொடுத்துருங்க. மாற்றுத்திறனாளினா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. மாற்றுத்திறனாளி எவ்வளோ பர்சன்டேஜ் அதை மென்ஷன் பண்ணிடுங்க. முதல் தலைமுறை பட்டதாரியானா ஆம் கொடுங்க. கலப்பு திருமணமாக ஆம் கொடுங்க. கொரோனா தொற்றில் அப்பா யாராவது இழந்திருக்கீங்க அப்படின்னா அதை டிக் பண்ணிடுங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை தமிழ் கல்வி பயின்றுன்னா ஆம்னு கொடுங்க. அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி இதர தமிழோ ஆம். இந்த சொன்னல கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த முன்னுரிமை அதை வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க. அந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். டெலகிராம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மாதிரி டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. கீழே சைன் போட்டு இதோட உங்கள் அப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து அந்தந்த வட்டத்தில் உள்ள தாலுகா ஆஃபீஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.